அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருகின்ற செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அதாவது என்னங்க, செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நாம இதுக்கு முன்னாடி சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பற்றி பார்த்தோம். இப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி அனுகூலமாக இருக்க போகிறது என்பதை பற்றியும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் செவ்வாய் பகவான்னா யாருன்னு பார்க்கலாங்க. அங்காரகன், அதாவது சிவப்பு நிறத்துல இவர் இருக்கிறதுனால செவ்வாய் பகவானை வந்து அங்காரகன் அப்படின்னு ஒரு பேர் வச்சு அழைக்கிறாங்க. அதாவது இவர் வந்து போர்க்கடவுளுங்க, பிரம்மச்சாரியம் கடைபிடிக்கக்கூடியவர் தாங்க இந்த செவ்வாய் பகவான். அது மட்டும் இல்லாம இவர் பூமாதேவியின் மகனுங்க. நம்ம பூமாதேவியின் மகனாக இருக்கிறதுனால தான் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா பூமி காரகன் அப்படின்னு அழைப்பாங்க. அதே போல இந்த செவ்வாய் பகவான் வந்து அதிகமா எந்த ராசிக்கு உகந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ராசிக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு இவர் அதிபதிங்க. அதே போல விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கும் இவர் அதிபதிங்க. ஸோ இந்த ரெண்டு ராசிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தாங்க அதிபதி. அப்ப இவர் வந்து நல்லா பாருங்க, இவர் தாங்க இடம், பூமி, மண், மனை என அழைக்கப்படக்கூடிய காரகன், பூமி காரகன். அதே போல செவ்வாய் பகவானுடைய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் வந்து ரொம்பவே தைரியசாலிங்க. அதே தைரியமானவர், வீரியமானவருங்க. அதனால இவரை வந்து தைரியக்காரகனும் ஒரு பக்கம் அழைப்பாங்க. நம்மளுடைய தைரியம் வீரியத்துக்கு காரகர் யார் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது செவ்வாய் பகவான். அவரை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோங்க. இதுக்கு முன்னாடி செவ்வாய் இருந்தது இடம் வேற, இப்ப செவ்வாய் பகவான் உச்சமாயிருக்காருங்க. அதாவது செவ்வாய் பகவான் மகரம் ராசியில உச்சமாயிருக்காருங்க. அப்ப இந்த பெயர்ச்சிங்கிறது எல்லா ராசிக்குமே செவ்வாய் பகவான் ரொம்பவே உச்சத்துல இருக்கிறாருங்க. உங்களுக்கு தைரியம் வீரியம் அதிகரிக்கணும்னா அந்த பெயர்ச்சி பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகுறாருங்க.
அதுவும் உத்திராட நட்சத்திரத்துல ரெண்டாம் பாகத்துல அவரு பெயர்ச்சி ஆக போறாருங்க, உச்சமாக போகிறாருங்க. எவ்வளவு நாளைக்கு இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் அவரு இருக்க போறாருங்க. ஒரு ராசியில பார்த்தீங்கன்னா பொதுவா ஒரு ராசியில மேக்சிமம் நாற்பத்தஞ்சு நாட்கள் இவர் வந்து சஞ்சாரம் செய்வாருங்க இந்த செவ்வாய் பகவான். அப்ப இந்த நாற்பத்தஞ்சு நாளும் எல்லா ராசியுமே பொதுவா சொல்றேன், நிறைய நல்ல பலன்களை கொடுக்க போறாருங்க இந்த செவ்வாய் பகவான். அதே போல கால புருஷனுடைய பத்தாவது வீட்டுக்கு இவரு வராருங்க. நம்மளுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் என அந்த இடத்துல வந்து நிக்கிறாருங்க. அப்ப நிறைய ராசிக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாருன்னு தெளிவா இப்ப பார்க்க போறோம்ங்க. யாருமே பொதுவா யாருமே மண், மனை, வீடு, நிலம், வாகனம், வண்டி, பூமி என ஆசை இல்லாத மனுஷனுங்களே இந்த கலியுகத்துல இருக்க மாட்டாங்க. அதனால கண்டிப்பா அவர்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. இதுல கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை நீங்க பாருங்க. நாம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன்கள் தொடர்ச்சியாக கொடுக்கிறோம். இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். ஆகையால வாங்க விரிவா இந்த வீடியோவை பார்க்கலாம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக கன்னி ராசி எதிலுமே இளமையான ராசிங்க இந்த கன்னி ராசி. என்றுமே இளமையான தோற்றத்தை காட்டக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி. அதே போல எப்பயுமே உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசியை சொல்லலாங்க. அது நீங்க தாங்க. அதே போல வருமானத்தை நிறைய எதிர்பார்க்கக்கூடிய ராசி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் கன்னி ராசி தாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை பண்ணா நமக்கு சரியா இருக்கும் என எல்லாத்தையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய ராசி கன்னி ராசி. எப்போதும் ஒரே நிலையான முடிவை எடுக்கக்கூடியவங்க இந்த கன்னி ராசிக்காரர்கள். அதே போல தன்னுடைய குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க தான் கன்னி ராசிக்காரர்களை சொல்லலாம். அதே போல உங்களுக்கு நல்ல அறிவு திறன் இருக்கு இருக்குங்க. அதே போல நிறைய பேரை பாருங்க, சினி ஃபீல்டில் நகைச்சுவையான நடிகர்களாக இருப்பாங்க, மருத்துவத்துறையில இருப்பாங்க, ஆசிரியர் வேலையில இருப்பாங்க, அதே போல கட்டிடத்துறை எல்லாத்திலுமே வந்து சிறப்பாக விளங்கக்கூடியவங்க நீங்க தாங்க. அதே போல கால புருஷனுக்கு ஆறாவது வீடு தாங்க இந்த கன்னி ராசி. அப்படிப்பட்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படி இருக்கு என்பதை பற்றி பார்க்கலாங்க. அதே போல நம்மளுடைய அன்பர்கள் எல்லாருமே என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்க எப்பயுமே சிறப்பான பலனை தான் சொல்றீங்க, ஆனா நாங்க இது வரைக்கும் கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்காங்க. அதாவது உங்களுடைய விதி ஜாதகம் தான் மெயினுங்க. அதாவது உங்களுடைய லக்னம் என்பது உயிர், ராசி என்கிறது உடல். அதாவது உயிர் என்கிறது உங்கள் விதி ஜாதகம். நல்லா புரிஞ்சுக்காங்க. உயிர் என்கிறது உங்களுடைய விதி ஜாதகம். நாம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் உடல். அப்போ உயிரை மீறி உடல் வந்து எப்பயுமே வேலை செய்யாது. உங்களுக்கே நல்லா தெரியும். உயிர் இல்லைன்னா ஒரு உடம்பு வந்து வேஸ்ட்டு, அவ்வளோதான். அப்ப உங்களுடைய விதி ஜாதகத்துல, நம்மளுடைய பிறப்பு ஜாதகத்துல நாம எதுக்காக இந்த கலியுகத்துல பிறந்திருக்கிறோம் அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்காங்க. எந்த விஷயத்துக்காக நாம பிறந்திருக்கிறோம், என்ன கர்ம வினைகளை நாம சுமக்க போகிறோம் அப்படி அதை பத்தி ஃபர்ஸ்ட் எல்லாமே பாருங்க. அந்த பலனை நீங்க ஃபர்ஸ்ட் எடுங்க. அதே போல உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல தசாபுத்தி வந்து தான் மெயின். அது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய தீய பலன்களை கொடுக்கும். ஆனா ஒவ்வொரு வயசுக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு நல்ல பலன்களையும் சேர்த்தி கொடுக்கும். அப்ப கிரக தொடர்பு ஒரு மனுஷனுக்கு ஒன்பது நவகிரக கோள்கள் நம்மளுடைய உடம்பு பாகத்துல இயங்குதுங்க. நல்லா தெரிஞ்சுக்காங்க. ஒன்பது நவகிரக கோள்கள் நம்மளுடைய உடம்பு பாகத்துல இயங்குது. அப்ப எந்த கோள்கள் உங்களுக்கு யோகமோ அந்த விதமான யோகத்தை கண்டிப்பாக அந்த ராசிக்காரர்களுக்கு அந்த டைம்ல பார்த்து தான் ஆகணும். இது விதி, கண்டிப்பாக மாற்ற முடியாது. அதே போல எது பலவீனமோ அந்த நேரம், அந்த காலம், அந்த திசை புத்தி வரும்போது அந்த பலவீனத்தை அவங்க கண்டிப்பாக உணருவாங்க, பார்ப்பாங்க. அப்ப உங்க விதி ஜாதகத்தின்படி உங்க விதி ஜாதக கம்பேர் பண்ணி பலனை எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான துல்லியமான பலனை கண்டிப்பா கிடைக்குங்க. இப்ப இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் என்ன பலனை கொடுக்க போறாரு? அப்ப செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா? நல்லா பாருங்க. உங்களுக்கு மூன்றாம் வீட்டு அதிபதியாக கன்னி ராசியில இருந்து விருச்சிகம் ராசிக்கு மூணாம் வீட்டு அதிபதி, அதே போல எட்டாம் வீட்டு அதிபதி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தாங்க.
அவர் ஐந்தாம் பாகத்துல போய் இப்ப நிக்கிறாரு. அப்ப கெட்டவராக போய் உங்களுக்கு நல்லவராக வந்து சேர்ந்திருக்கிறாரு. அப்ப என்ன பண்ணுவாரு? கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை மட்டும்தான் செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. அப்ப கன்னி ராசிக்காரர்களுக்கு தொட்டது எல்லாம் துவங்கக்கூடிய நேரமாக இந்த வரன் உங்களுக்கு கண்டிப்பாக அமைஞ்சு இருக்குங்க. அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசியில கிரகங்கள் எங்கெங்க சஞ்சாரம் செய்கிறது என்பதை பற்றி இப்ப பார்க்கலாங்க. அதற்கு முன்னாடி இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் நீங்க பாருங்க. நாம ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கிறோம். அடுத்ததா நம்ம சொல்லக்கூடிய இந்த பலன்களை நீங்க பொது பலன்களாக மட்டும் பாருங்க. உங்க ராசியில கேது பகவான் இப்ப சஞ்சாரம் செய்யறாருங்க. அதாவது உங்க ராசியில கேது பகவான் நல்லா சஞ்சாரம் செய்யறாருங்க. அடுத்ததாக ஐந்தாம் பாகத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான் என நாலு கிரகங்கள் ஒரே பாகத்துல, அதாவது ஐந்தாம் பாகத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்ததாக ஆறாம் பாகத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாருங்க. ஏழாம் பாகத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாருங்க. அதுவும் நல்லா பாருங்க, மீனம் ராசியில அவங்க சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்ததாக எட்டாம் பாகத்துல குரு பகவான் உங்களுக்கு சஞ்சாரம் செய்யறாருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா சில தினங்களுக்கு அப்புறமாக மூணு கிரகங்கள் வந்து பெயர்ச்சியாகி மாறுறாங்க. சூரிய பகவானும் புதன் பகவான் சுக்கிர பகவான் இவங்க மூணு கிரகங்களும் கண்டிப்பாக பெயர்ச்சியாகி மாறிடுவாங்க. அடுத்ததாக செவ்வாய் பகவானை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் ஆல்ரெடி ஐந்தாம் பாகத்துல இருக்கிறாருங்க. இவர் கன்ஃபார்மா நாற்பத்தைந்து நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரே இடத்துல தான் அவர் இருப்பாருங்க. அப்ப தைரியம் வீரியம் அதிபதி யாருங்க அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நம்ம செவ்வாய் பகவானை தான் சொல்லுவாங்க. தைரியம், தன்னம்பிக்கை அதிபதி, வீரத்துக்கு அதிபதி, விவேகத்துக்கு அதிபதி, இடத்துக்கு அதிபதி, பூமிக்கு அதிபதி, ரத்தத்துக்கு அதிபதி, வண்டி வாகனங்களுக்கு அதிபதி, மண் மனை எல்லாத்துக்குமே அதிபதி யாரு அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக செவ்வாய் பகவானை தாங்க குறிக்கும். அப்ப செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போயிட்டாருங்க. அப்போ உங்களுக்கு எல்லா விஷயத்தையுமே அவரு கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் எல்லா தேவைகளையும் அவர் உங்களுக்கு இப்ப கொடுக்கிற ஸ்தானத்துல இருக்கிறாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய கன்னி ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே சகோதரர்கிட்ட சண்டை, வம்பு, கோர்ட்டு கேஸு, பிரச்சனை எல்லாமே இனி நடந்திருக்கும். அதாவது பூர்வீக சொத்து வாங்க விற்க அனைத்து பிரச்சனைகளும் இப்ப உங்களுக்கு முடிவுக்கு வருதுங்க. நல்லா கேட்டுக்காங்க. உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை ஏற்கனவே இருந்திருக்கும். கண்டிப்பாக இப்போ வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆயிடுங்க.
பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே போல என்னை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு பாருங்களேன், ஃபோர் பிளஸ் செவன் இவர்களுடைய சுகம், இவர்களுடைய மனைவியும், அடுத்து அவர்களுடைய நண்பர்கள், கூட்டு தொழில், இவர்களுடைய குழந்தைகள், இவர்களுடைய வேலை, உத்தியோகம் எல்லாமே இவங்களுக்கு வந்து சரியாக இருந்திருக்காது கடந்த மூன்று நான்கு மாதங்களாக. கண்டிப்பாக இவங்களுக்கு இது எல்லாமே வந்து ஏதாவது ஒரு தடை, சண்டை, சச்சரவு வந்திருக்கும். அதே போல எதிர்பார்த்த அளவுக்கு இவங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கண்டிப்பா கிடைச்சிருக்காது. நம்ம முன்ன சொன்ன ஒரு விஷயத்துல கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் உங்களுக்கு பலவீனமாக ஆயிருக்குங்க. கண்டிப்பா இது நடந்திருக்கும். நிறைய ஒரு தடைகளை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்திருப்பாங்க. என்ன செவ்வாய் பகவான் இப்ப உங்களுக்கு அஸ்தமனமாக இருந்தாருங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடப்பிரச்சனை, பூமி பிரச்சனை, மனைவி பிரச்சனை, மருமகள் பிரச்சனை என ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கண்டிப்பாக நீங்க கன்னிராசிக்காரர்கள் சந்திச்சிருப்பீங்க. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இனிமேலுக்கு இந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லைங்க. ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு சுகமான சுபபோகமான வாழ்க்கை நீங்க கண்டிப்பாக இப்ப வாழ போறீங்க. வாழ பிறந்தவங்க தாங்க நீங்க கன்னிராசிக்காரர்களே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இது மேலுக்கு எதுவுமே எதிர்த்து நின்று ஜெயிப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையாக வந்தாலும் கண்டிப்பாக நீங்க மோதி பார்ப்பீங்க. அதுல கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அதே போல கன்னி ராசிக்காரர்கள் தயவு செஞ்சு கோழையாக மட்டும் இருக்காதீங்க. அதே போல பயப்படாதீங்க. எது வந்தாலும் நின்னு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம், எண்ணத்தை உங்க மனசுல நீங்க கொண்டு வாங்க. அப்படி நீங்க கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். உங்க ராசிக்கு அதிபதியோட செவ்வாய் பகவான் சேர்றாருங்க. செவ்வாய் பகவான் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா வீரம், வீரமானவர், தைரியமானவர். அதனால உங்களுக்கு கண்டிப்பாக செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல வரன் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அதே போல பொதுவா பாருங்க, இந்த கன்னி ராசிக்காரர்கள் சற்று எதிலுமே பயந்த சுபாவம் இருக்கக்கூடியவங்க தாங்க. அதை நான் கண்டிப்பா ஏத்துக்கிறேன். ஆனா உங்களுக்கு வீரம் உண்டு. உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு உள்ள ஒரு வீரம் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் உங்களுக்கு இணைஞ்சிருக்கிறாரு. எல்லாமே இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. அதை நீங்க எடுத்துக்காங்க. அடுத்ததாக வேலை உத்தியோக பிரச்சனை. சில கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வேலை உத்தியோகம் இப்ப இருந்திருக்காது, கிடைச்சிருக்காது. ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையில நீங்க இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை இல்லைன்ற ஒரு மைண்ட் செட்டு உங்களுக்கு பிரச்சனையா இருந்திருக்கும். கண்டிப்பாக இப்ப உங்களுக்கு இனிமேலுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புலாம் கிடைக்க போதுங்க. அதே போல மனைவி கிட்ட பிரச்சனை, நண்பர்கள் கிட்ட பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, திருமணத்துல நிறைய கலகம். அதே போல சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு திருமணம் பேசி முடிச்சிருப்பாங்க. அதே போல திருமணம் நடக்க போற பக்கம் வரும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு திருமணம் நின்று போயிட்டு இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்திருக்கும். அதே போல கன்னிராசிக்காரர்களுக்கு உடம்புல பிரச்சனை, சுகத்துல பிரச்சனை எல்லாமே கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இது இருந்திருக்கும், நடந்திருக்கும். இது இல்லைன்னு கண்டிப்பா நீங்க மறுக்கவே முடியாது. அதே போல தாயோட உடல், இடம், பூமி ஏதாச்சும் ஒரு கலகம் உங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். ஆனா இனிமேலுக்கு நீங்க இதை பத்தி கவலையே பட வேண்டாங்க. இனி கரெக்டா போக போறீங்க, கரெக்டா ஜெயிக்க போறீங்க. இடம், பூமி, வண்டி, வாகனம் நீங்க எல்லாத்தையுமே வாங்க போறீங்க. உங்களுக்கு யோகம் வரப்போகுதுங்க கன்னிராசிக்காரர்களே. கண்டிப்பாக இது நடந்தே தீரும், நடக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இடம் காரகன் பூமிக்காரன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் பகவானோட நிக்கிறாருங்க. அப்ப நீங்க கடன் வாங்கியாச்சும் இடம் பூமி கண்டிப்பாக வாங்க போறீங்க. அதே போல தொழில் உங்களுக்கு சூப்பரா கொண்டு வருவாருங்க. நீங்க எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்க இப்ப செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா தாராளமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுப்பாருங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, அஷ்டம குரு வந்துட்டாருன்னா கவனமாக இருக்கணும், கவனம் தேவை அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. கண்டிப்பாக ஜாதகத்துல உங்களுக்கு குரு பகவான் சரியில்லைன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அஷ்டம குரு அவருடைய வேலையை கண்டிப்பாக பார்த்துருவாருங்க, கண்டிப்பா செஞ்சிருவாரு. அந்த மாதிரி நேரத்துல கண்டிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பாதிப்பு ஏற்பட்டு இருக்குங்க. உ- உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா உடம்புல கட்டி கொப்பளம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆப்ரேஷனாவது கண்டிப்பாக நடந்திருக்கும், பண்ணியிருப்பீங்க. அப்ப இதற்காக தான் நம்மளுடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள்லாம் அப்பவே வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயத்தை ஜோதிடத்துல அழகா கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம சொல்லுறது பரிகாரம் மூலமாக பெருசா உள்ள பாதிப்பை சின்னதாக குறைக்கக்கூடியது. அதுக்காக நம்ம பரிகாரம் மூலமாக சில தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக கண்டிப்பாக நம்ம பயன்படுத்திக்கலாங்க. அதே போல கன்னி ராசிக்காரர்கள் இது மேலுக்கு மனசை கண்டிப்பா தளர விடாதீங்க. எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாங்க. அதே போல உங்களுக்கு தடைப்பட்ட திருமண வரன்கள் அனைத்தும் உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பாக அமையுங்க. என்ன செவ்வாய் பகவான் உங்களுக்கு உச்சமாக இருக்கிறாருங்க. அதே போல குருவும் உங்க திசையை பார்க்கிறாருங்க. அப்ப கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்குங்க. அதே போல காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அனுகூலத்தை எடுத்து கொடுப்பாருங்க. உத்தியோகத்துல உயர் பதவிகள், ப்ரொமோஷன் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டுங்க. அதே போல வேலை உத்தியோகத்தை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக போன ஜனவரி மாசமே ஏதாவது ஒரு புது மாற்றத்தை கண்டிப்பா நீங்க சந்திச்சிருக்கணும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கணும். அப்ப வேலை உத்தியோகத்துல கண்டிப்பாக வேற ஏதாவது ஒரு கம்பெனிக்கு நீங்க மாறணும்னு நினைச்சா கூட கண்டிப்பாக நீங்க மாறுறது நல்லதுங்க. உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல யோகத்தை கொடுப்பாருங்க.
வேலை உத்தியோகத்துல நிரந்தரமான ஒரு வேலையும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போதுங்க. ஏன்னா உங்களுக்கு புதன் வந்து ஆறாம் இடத்துல போறாருங்க. அப்ப வெளிநாடு, வெளி வேலை எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. கடன் வாங்கியாச்சும் உங்களுக்கு பிஸ்னஸ் பிஸ்னஸ் நீங்க பண்ணலாங்க. சூப்பரா உங்களுக்கு இருக்கும். அதே போல உங்க ஜாதகத்துல தசாபுத்தி மட்டும் கொஞ்சம் பாருங்க. கண்டிப்பாக அது சரியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு தொழில் தடைகள் எதுவுமே இருக்காதுங்க. எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். வெற்றியும் நிச்சயமாகுங்க. அதே போல மாணவர்களுக்கு பல்வி கடி கல்வி சார்ந்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு தடையும் இல்லாம நீங்க நினைச்சதை படிக்கலாம். எல்லாமே சூப்பரா நடக்கும். ஹை லெவல்ல நீங்க படிக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதே போல அரசு வேலைக்கு படிக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா, கண்டிப்பா இப்ப படிங்க. கண்டிப்பா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமாக இருக்குங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல தந்தையோட சொத்து, தாயோட சொத்து எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மருத்துவ செலவு இதுமேலுக்கு கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்காதுங்க. அதே போல வயிறு சம்பந்தமான, மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனா இதுமேலுக்கு வந்து கண்டிப்பா அந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. இனிமே நீங்க சிறப்பாக இருப்பீங்க. உங்கள் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதே போல உங்களுக்கு நல்ல ப அனுகூலமான பலன்களை வந்து கண்டிப்பாக அமைச்சு கொடுப்பாங்க செவ்வாய் பகவான். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே போல குடும்பத்துல மகிழ்ச்சி, தொழில் லாபம் எல்லாமே சிறப்பாக அமையுங்க. நன்றி, வணக்கம்.